கர்த்தர் நல்லவர், அவர் கிருபை என்றும் உள்ளது. இந்த நாளில் ஒரு புதிய கிருபைகளோடு உங்களை சந்திப்பாராக. ஏசாயா ஐம்பத்தெட்டு பத்தாவது வசனம் சொல்கிறது, பசி உள்ளவனிடத்தில் உன் ஆத்துமாவை சாய்த்து சிறுமைப்பட்ட ஆத்துமாவை திருப்தியாக்கினால் அப்பொழுது இருளில் உன் வெளிச்சம் உதித்து உன் அந்தகாரம் மத்தியானத்தை போலாகும் என்று சொல்லி வேதத்திலே வாசிக்கிறோம். ஆண்டவர் விரும்புகிற ஒரு காரியம் என்னவென்று சொன்னால், பசி உள்ளவனிடத்திலே நாம் சாய்ந்து பசி உள்ளவனுக்கு உதவி செய்ய வேண்டும் என்று சொல்லி ஆண்டவர் விரும்புகிறார். பசி உள்ளவனுடைய தேவைகளை பசி உள்ளவனிடத்துல பார்த்து நாம் வருத்தப்பட வேண்டும். அவர்களுக்கு என்ன செய்யணும்? உணவு தர வேண்டும். துன்பப்படுகிறவர்களுக்கு உதவ வேண்டும். அவர்களின் தேவைகளை நிறைவேற்ற வேண்டும். இப்ப இந்த மூன்று காரியத்தை நாம் செய்யும்போது பசி உள்ளவனிடத்துல என்ன செய்யணும்? அவனுக்காக வருத்தப்படணும், உணவு தர வேண்டும், அப்புறம் அவங்கள தேவைகளை நிறைவேற்ற வேண்டும். அப்பொழுது நமது வெளிச்சம் இருளிலே பிரகாசிக்கும், உனக்கும் துக்கமே இருக்காது. நீ நண்பன் நண்பகலில் உள்ள சூரியனை போன்று பிரகாசமாய் இருப்பாய். இது ஆண்டவருடைய வாக்கு தத்தம். இதை ஒருவேளை நாம் செய்து பார்த்தால், ஆண்டவரை நீங்கள் சோதித்து பாருங்கள். ஆண்டவர் சொன்னவர் அதை உங்க வாழ்க்கையில அதை நிறைவேற்றுகிறாரா என்று சொல்லி நீங்கள் அதை நீங்கள் சோதித்து பார்க்கும்போதுதான் அதனுடைய வெற்றி ஜெயமாக முடியும் என்பதை பார்க்கிறோம். நாம் ஆண்டவரை நாம் அப்படி செய்யும்போது நிச்சயமாக நம்மை ஆண்டவர் ஆசீர்வதிக்கிறார். நமக்கு என்ன சொல்கிறார்? துக்கமே இருக்காது, நீ நண்பகலில் உள்ள சூரியனை போன்று பிரகாசமாய் இருப்பாய், வெளிச்சமாய் இருப்பாய், ஆசீர்வாதமாய் இருப்பாய், மகிழ்ச்சியோடு இருப்பாய் என்று சொல்லி ஆண்டவர் சொல்கிறார். இப்படிப்பட்ட காரியங்களை நாம் செய்வோம். அந்த ஆசீர்வாதங்களை சுதந்திரித்துக் கொள்வோம். கர்த்தருக்குள்ள மகிழ்ந்து களி கூறுவோம். கர்த்தர் நம்மை ஆசீர்வதிப்பாராக. தொடர்ந்து நல்ல தகப்பனே, உமக்கு ஸ்தோத்திரம். இந்த நல்ல நாளிலே இப்படிப்பட்ட வாக்கை கொடுத்ததுக்காக ஸ்தோத்திரம். அது கீழ்ப்படிந்து நடக்க எங்களுக்கு உதவி செய்யும். இயேசு நாமத்தை கேட்கிற நல்ல பிதாவே, ஆமென், ஆமென்.